நடக்கிற விஷயங்களை நினச்சா அழுகிறதா, சிரிக்கிறதா, இல்லை நோகிறதா, இல்லை வளர்த்த கடா மாரில் பாஞ்சிருச்சே அப்படிங்கிற ஒரு கவலையில் இருக்கிறதா, ஒன்றுமே புரியலை. அதாவது கணவனை மீட்பதற்காக கள்ளக்காதலன் துணையோடு காவல் நிலையம் சென்ற உத்தமி பத்தினி சுமியை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ஆக்சுவலாக வந்து இது காலம் கடந்த முயற்சி. நீ இதை எப்போ செஞ்சுருக்கணும்? ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாலேயே உன் புருஷன் உன்னை விட்டு, ஐ மீன் நான் உன்னை விட்டு ஓடி இருந்தப்ப, உன்னை விட்டு விலகி இருந்தப்ப, நான் பத்து மாதம் குண்டாசில் ஜெயிலில் இருந்தப்ப, மறுபடியும் வந்து திருப்பி மதுரை ஜெயிலில் போய் இருந்தப்ப நீ இதெல்லாம் செஞ்சுருந்துருக்கணும். என் புருஷனை என்கிட்டே திருப்பி கொடுத்துருங்க, புருஷா புருஷா நீ வந்து என்கிட்டே திருப்பி வந்திருப்பா, உன்னுடைய கூ கூத்தியானால் எதுக்கு நம்ம குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ பஞ்சாயத்து?
இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்றேன், உங்களை பேசுறேன் தப்பா இருக்காது.
ம் ம்
புருஷனை நீ மீட்கிறவங்க யாரும் கள்ள புருஷனை வச்சுக்கிட்டு புருஷனை மீட்க மாட்டான்.
அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கூடவே ஒரு அனுமாரை வேற கூட்டு போயிருக்கா பாரு.
குடும்பத்தோட இருந்துக்கிட்டு புருஷனை மீட்க இருது. புருஷனை மீட்கிறதுக்கு ஒரு புள்ளையோட வா, சொந்தக்காரங்களோட வா, கல்யாணம் பண்ணி வச்சவங்களோட வா, எத்தனை பேர் உங்க அப்பாவோட வா, உங்க தங்கச்சிகளோட வா, தங்கச்சி புருஷனோட வா, மாமிங்களோட வா. நீ என்ன கள்ளக்காதல நைட்டான கள்ளக்காதல காதல் பண்ணிக்கிட்டு காமம் பண்ணிக்கிட்டு புத்தி போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு பகல்ல புருஷன் வேணும் எனக்கு நைட்ல காதல வேணும்னா எந்த புருஷன் வருவியா?
ம் அதில் கூடவே இருந்த ஒருத்தன் குழி பறிச்சான் பாரு, குமரேசன்.
வேண்டாம், அவன் டாபிக்கை விட்டுரு, வேணான்னு நினைக்கிறேன், அதை நான் பாத்துக்கிறேன்.
சரி விட்டுரு, சரி ரைட்டு.
இதே மாதிரிதான் அவன் பண்ணுனான். அவனுக்கு நான் என்ன பண்ணேன்னு எனக்கு எனக்கு கண் கூட உனக்கு தெரியும்.
ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறது என்னன்னா, இவளை வந்து எல்லாருமே டார்கெட் பண்ணாங்க. பண்ணவங்களோட நிலைமையை பூரா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். யா முதல் செட்டப் கிளம்பி வந்தா இவளை தான் டார்கெட் பண்ணி இவளை திருச்செந்தூர் கூட்டு போனால் எதை எதை பேசுனாங்க, வச்சாங்க, ஆடியோ வீடியோன்னாங்க. கடைசியில் என்னாச்சு? இந்த போக்சோ கேஸில் குண்டாசில் உள்ளே கிடக்குறான், இன்ன வரைக்கும் வெளியே வர முடியலை. போய் பதினோரு மாதம் ஆச்சு. இதே மாதிரி தான் இந்த அந்த மூக்குப்பொடி பண்ணான். இன்றைக்கி அவன் நிலைமை என்ன? இதே மாதிரி தான் இப்போ நீ இறங்கியிருக்க. நீ இறங்கு, உன்னை வேணான்னு சொல்லலை. அது நீ உனக்கு பக்கத்தில் உன் புருஷன், க கள்ள புருஷன் இல்லாமல் சொந்த புருஷனை கூப்பிடு. இவளும் நீ வாடகை புருஷன் வாடகை புருஷங்கிற. சரி, அப்போ நீ என்னை சொந்த புருஷன் தானே, என்னை மீட்டு எடுக்கிறதுக்கு நீ என்கிட்டே நேராக பேசணும். எதுக்கு நீ ஸ்டேஷன் ஸ்டேஷனாக ஏறி இறங்குற? நான் கூட ஒரு சிங்கம் வருது சிங்கம் வருது அப்படின்னோடனே மதுரை சிங்கம் மதுரை ஆ
உன்னை மீட்டெடுக்க நீ சம்பாதிக்கிற உன் மணியை மீட்டெடுக்கிறது வழியா?
ஆ ஓ பணத்துக்காக.
நீ தான் உருநாளே போயிருக்கிய, அது வேற விஷயம் இல்ல.
அப்படி இருந்தால் அவளுக்கு நல்லது தானே பண்ணேன். மூணு நாளைக்கு முன்னால் கூட உங்கள்கிட்ட திட்டு வாங்கிட்டு போய் நகை வாங்குறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி அவளுக்கு ஒரு நல்லது தானே செய்ய போனேன்.
நீ நல்லா
அப்புறம் எப்படி வார வாரம் போய் ஸ்டேஷன் ஸ்டேஷனாக ஏறி ஏறி இறங்குற?
ஒரு நாளைக்கு புடிச்சு உட்கார வைக்க போறாங்க. நீ போ முதல்ல உள்ள, எனக்கு தெரியாது, நீ
அதாவது ஆல்ரெடி ஏற்கனவே புகார் கொடுத்த இடத்துல சொல்லிட்டாங்க, சும்மா உங்கள் குடும்ப பஞ்சாயத்துக்கு இங்கே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இது சினிமா கிடையாது, இது ரியல். எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. திருப்பி திருப்பி இங்கே வந்துக்கிட்டு இருந்தேன்னா உன்னை வாரண்ட் அடிச்சிருவோன்ட்டாங்க, இல்லை என்னையும் சேர்த்து அடிச்சிருவோம்ட்டாங்க. அதனால தான் இப்போ புதுசாக வந்து இன்னொரு இடத்துக்கு போயிருக்க. அதுவும் துணைக்கு யாரு? எனக்கு அவன் நினச்சா எனக்கு என்னால் ஜீரணிக்க முடியலையேப்பா.
விடு விடு, அதை நான் பாத்துக்கிறேன் விடு.
எனக்கு வாயில் அப்படியே இங்கே தொண்டைக்குழி வரைக்கும் வருது.
வேண்டாம்
அவனை ஏதாவது நான் சொல்லிடுவேணான்னு எனக்கு இதாக இருக்குது.
இல்ல வேண்டாம்.
நான் வேணான்ட்டு நீ சொல்கிறதுக்காக கட்டுப்பட்டு நான் அமைதியாக போகிறேன். ஆ ஆள் பிடிச்சிருக்கா ஆள், அவனையும் கூட்டிகிட்டு போய் என்னைய போய் தேவையில்லாமல் அவனு ஆ
அதே மனசாட்சி இருந்தவா இருந்தா நம்ம வந்து பொழப்பு பாக்குறதையே நம்ம தள்ளி விட்டுட்டோம்.
ஆமாம்
வேதனை விட்டே விலகி வந்துட்டோம். அக்கான்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கும் அண்ணேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கும் போய் நின்ன பத்தியா, அதை அவன் மதிக்காம போனான் பத்தியா?
ஆமாம். மூணு நாளைக்கு முன்னால் கூட அவங்க அண்ணன் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னப்ப இதே சுமி வரலை. நாங்கள் ரெண்டு பேரும் தான் போய் மாலையை வாங்கிட்டு போய் போய் போ பார்த்துட்டு வந்தோம். அதுக்கு ஆதாரம் கூட இருக்குது நம்மக்கிட்ட.
யாருமே தெரியல. நமக்கு அவங்க குடும்பத்தை தெரியும், யாருமே தெரியாது.
ஆமாம், அவங்க அண்ணேன்னு சொல்லி அழுதான். அண்ணே எங்கள் அண்ணனை அட்மிட் பண்ணியிருக்குன்ட்டேன். தம்பி எதனாலும் சொல்கிறான்னு. மறுநாள் காலைல பார்த்தா பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம்ட்டான். காலையில் ஃபோன் பண்ணப்ப திருப்பி பார்த்தா மத்தியானம் ஒரு பதினோரு மணி பதினொன்றரை இருக்கும் காலையில் ஃபோன் போட்டு அழுதான். எப்பா தம்பி எங்கப்பா அடக்கம் பண்ணுறீங்க எல்லாம் கேட்டேன். எல்லிஸ் நகர் தான் வாங்கினேன் அப்படின்னா. போனோம் மரியாதை நிமித்தமாக. அதாவதுங்க, நாங்கள் என்றைக்குமே யாருக்கும் துரோகம் பண்ணலை, யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணலை. எதிரிகளை கூட மன்னிச்சிடலாம், ஆனால் கூடவே இருந்து குழி இருக்கிற துரோகியை நம்பக்கூடாது. உனக்காக கூட இருந்து ஹெல்ப் பண்ணது யார்? அந்த இடத்துல நீ கூப்பிட்டோன்னா சுமி வந்து நின்றாளா? நாங்கள் தானே வந்தோம். போன மாதம் வரைக்கும் எங்களுக்கு தானே நீ வேலை பார்த்த. சம்பளம் யார் கொடுத்தா? அவள் சுமி சம்பளத்தை முத கொண்டு நான் தான் கொடுத்தேன். அவளுக்கு இப்போ முத கொண்டு அவளுடைய பில்லு ரெண்டு செல்லு வச்சுருக்கா, ரெண்டு செல்லுக்கு பில்லு நான் கட்டுறேன். அவளுடைய செல்ஃபோனு நான் வாங்கி கொடுத்தது. அவளுடைய எது தேவைன்னாலும் நான் தான் அப்பப்போ கொடுத்து உதவுறேன், எல்லாம் பண்ணுறேன். ஆக கூட இருக்கிறவன்ட்டே எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு என் செல்ஃபோனையே யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த சேனலு படுத்து போய் ஒன்றுத்துக்கு ஆகாமல் கிடந்துச்சு. அதை தூக்கி நிப்பாட்டி கொடுத்தது நான். அறுபத்தி நாலாயிரம் ரூபா ஒரே பேமெண்ட்டாக. இவன் அஞ்சு மாதம் எடுக்க முடியாமல் கஷ்டப்படுத்தப்ப பட்டுக்கிட்டு இருந்தப்ப எடுத்து கொடுத்தவன் நான். இப்போ கூட அவளை நினச்சா ஆறு வீடியோ என்னுடைய சேனல்லேருந்து அவள் எடுத்து என்னுடைய ஃபேஸ் காட்டி என்னுடைய வாய்ஸை போட்டு ஸ்ட்ரைக்குக்கு ரெடியாக நிற்கிது. நான் இப்போ அடித்தேன்னு வைங்களேன், அவள் சேனலே காலி ஆயிரும். ஒரே ஸ்ட்ரைக்கு தான். ஏற்கனவே அந்த சேனல் ரெண்டு ஸ்ட்ரைக் விழுந்த சேனல், மூணாவதாக ஒரு ஸ்ட்ரைக்கு இப்போ நான் கொடுத்தேன்னு வைங்க. என் எனக்கிட்ட ஆதாரம் இல்லாமல் இல்லை, என்கிட்ட அப்படியே பக்காவாக அல்வா மாதிரி பொருத்தமாக இருக்குது. இவன் என் வீடியோவையும் என் வாய்ஸையும் போட்டது ஆறு வீடியோ இருக்குது. ஒரே ஒரு வீடியோவுக்கு நான் அடித்தேன்னு வைங்க, நூறு பர்சன்ட் மே மூணு வீடியோ மேட்ச் ஆகுது. அடித்தேன்னா இவன் சேனல் க்ளோஸ். நான் செஞ்சேனா? சரி, என்கிட்ட நல்லா இருந்துட்டு போகட்டும், நாளைக்கு அந்த பாரத்தையும் நம்ம தான் சுமக்கணும். நாளைக்கு அவளுக்கு பணம் வரலன்னா என்கிட்ட தான் வந்து நிற்பா. என்கிட்ட எங்களை பேசி எதை பேசி பேசி பொழப்பு ஓட்டிக்கிறட்டும். இவ சொல்கிறா, இவளை வச்சு நாங்கள் கண்டென்ட் எடுக்கிறோமா? ஏன் எங்களுக்கு வேறு வேலையே கிடையாத? நாங்கள் இந்தா பிரியாணி வீடியோ போடுவோம். இந்தா இப்போ கூட இந்தா என்னப்பா எப்பா என்னப்பா வாங்க போனால் போயிட்டா போல. அதுக்குள்ளே பலசரக்கு ஜாமான் வாங்குறதுக்கு பஜாரில் போய் இந்த வாங்கி வீடியோ போட்டோம். வரும்போது இந்த சில பொருட்கள் வாங்கினோம். இதை வீடியோ போட்டாலே எங்களுக்கு போதுமே. எதுக்குடி எப்போ பார்த்தாலும் பொறாமையில்? இப்போ நல்லா எல்லாருக்கும் மக்கள்கிட்ட தெரிகிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? சிக்கா சூர்யா. இவங்களுக்கு வந்து மாதம் மாதம் ஏதாவது பொருள் வாங்குறாங்க, நகை வாங்குறாங்க, வண்டி வாங்குறாங்க, நல்லா செலவு பண்ணுறாங்க. கொடுத்து உதவுறதுக்கு தங்கச்சி பிள்ளைங்க மாப்பிள்ளைங்க இருக்காங்க. அவருக்கும் நல்லா ஹெல்ப் வருது எல்லா பக்கமும். அவளுக்கும் நல்லா வந்து த அவளுடைய விழுதுகள் வந்து பணம் போடுறாங்க. ஆக ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்க. இது வந்து யார் பொறாமப்படணும்? எதிரிகள் பொறாமப்படணும்.
பேடு கமெண்ட் போடுறவன் பொறாமப்படணும், இல்லை நம்மளுக்கு பிடிக்காதவன் பொறாமப்படணும். எங்கே இருந்தாலும் நம்ம புருஷன் நல்லா இருந்தால் கண்ணுக்கழகுன்னு நினைக்கிறவ தான் நல்ல பொண்டாட்டி. அதே மாதிரி நான் நினைக்கிறேன், என் பொண்டாட்டி எங்கே இருந்தால் என்ன, நல்லா இருக்கட்டும், அவளுக்கு வேண்டியதை இன்னமும் நம்ம செஞ்சு கொடுப்போம். இப்போ கூட இந்த நகையை போய் மாற்றி விட்டு அந்த பிளாட்டினத்தையும் வைரத்தையும் கொடுத்துட்டு நகையாக மாற்றி கொடுத்தது நான். அது வாங்கினதை கூட இப்போ வரைக்கும் சொல்லலை. உங்கள் முன்னால் கூட மூலிகள் தான் வந்து நிற்கிறா. ஆனால் எனக்கு தகவல் வந்துருச்சு. நேற்றே நைட்டே போய் அவள் நேற்று சாயங்காலம் லைவ் வரல பார்த்தீங்களா, அப்போவே நான் போட்டுக்கிட்டேன். அவன் இங்கே கிளம்பி போகிறா, நாகர பஜாருக்கு தான் போவா, நகையை வாங்கிடுவா. நான் சொன்னேன்னா சூர்யா என்கிட்ட அப்படியே அக்யூரேட்டாக சொன்னான், இவன் எங்கேயும் போகல, நாகட பஜாருக்கு தான் கிளம்பி போகிறா. நேற்று அவள் போட்ட வீடியோவிலே அவ கணிச்சிட்டா. நைட்டும் நகை வாங்கிட்டா. எட்டு மணி லைவ் அவள் வரலங்கும் போதே நான் கணிச்சிட்டேன். அந்த நேரம் குமரேசன் லைவ் போட்டதையும் நான் பார்த்தேன். ஸோ நகையும் வாங்கிட்டு வாங்காத மாதிரியே நம்மக்கிட்ட நடிச்சுக்கிட்டு, அதுவும் யாருக்கிட்ட, எனது சகோதரிகள், ஏன் மாப்பிள்ளைகள், ஏன் சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட, ஏன் அண்ணனுக்கு எதுவும் நடக்கக்கூடாது, எங்கள் அண்ணன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள்ட்டையே பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கே துரோகம் பண்ணிட்டு, காலையில் நேற்று வரைக்கும் ஒரு பேச்சு, பணம் வாங்குற வரைக்கும் ஒரு பேச்சு, பணம் வாங்குற வரைக்கும் தங்கமே செல்லமே என் உறவே அவளே இவளேன்னு சொல்லி ஏகப்பட்ட பேச்சு பேசி காசை கறந்த வரைக்கும் கறந்துட்டு இப்போ உக்காந்துட்டு நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, நீ யாரு, உன் பேச்சை நான் கேட்கறதுக்குன்ட்டு அப்படியே வந்து என்னமோ சொல்லுவாங்களே அந்த க பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு நாடகத்தை போட்டுக்கிட்டு ஸ்டேஷனில் போய் நின்றுக்கிட்டு நான் ஒரே வார்த்தை கே கேட்குறேன், என் தங்கச்சி பிள்ளைங்க யாருக்காக உதவுறாங்க? உனக்கு உன்னை யாருன்னு முத தெரியுமா? இந்த மீடியாவுக்கு உன்னை யாருன்னு தெரியுமா? இல்லை நீ இதுக்கு முன்னால் வந்து அவங்கள சுமிங்கிற பேரை அந்த உலகத்துக்கு கொண்டு வந்தது யார்? இப்போ என்னைய கேட்டால் நான் த உண்மையிலே ஓப்பனாக உடச்சே சொல்லுவேன், சூர்யா இல்லாட்டினா நான் இல்லை. அவளை வச்சு தான் நான் அந்த மீடியாக்குள்ளேயே வந்தேன். இன்னைக்கு அவளை விட கொஞ்சம் நான் உயர்ந்த இதில் தான் இருக்கேன். எல்லாருமே வந்து அண்ணே நல்லவர், நல்ல திறமைசாலி, நல்லா காமெடி பண்ணுறாரு. யாராக இருந்தாலும் ஒரு காமெடி பண்ணுறோமோ திறமை இருக்கோ தன்னால் வெளிவர முடியாது. யாரோட உதவியாலையும் வந்தால் அதை சொல்கிறதுல தப்பு கிடையாது. இப்போ வரைக்கும் நான் ஒத்துக்கிருவேன், சூர்யானால தான் இந்த மீடியாக்குள்ளே நான் வந்தேன், அவனால தான் எனக்கு இவ்வளோ பெருமை, அவனால தான் இன்றைக்கி இவ்வளோ மீடியாக்குள்ளே உட்காந்துருக்கேன், அவனால தான் நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன். என் மேனேஜர் வேலை போனாலும் நான் ஏன் கவலைப்படாமல் நான் மீடியாவுக்கு வந்தேன்? எப்படியும் இந்த அதில் விட்ட காசை இதில் பிடிச்சிடலாம், நம்ம வேலையை பா நம்ம பார்த்தா எங்கே இருந்தால் என்ன, எந்த வேலையாக இருந்தால் என்ன, பார்த்தா கண்டிப்பாக உழைக்கலாம், முன்னேறலாம், நம்பிக்கையில் தான் நான் வந்தேன். நீ வந்து எங்களை வச்சே சம்பாரிச்சுக்கிட்டு எங்கள் பேரை சொல்லியே வீடியோ போட்டுக்கிட்டு தினம் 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 அவளை மூத்திர சந்து பத்து பாட்டிலு இன்னும் வந்து சிங்கப்பூர் ஐட்டம் என்னென்னமோ பேசி பேசி என்னையவும் தேவையில்லாமல் புருஷன் கூட மதிப்பு கொடுக்காம என்னையும் புரோக்கர் புரோக்கர்னு சொல்லி என்னையும் கூணுக்கிழவேன்னு சொல்லி இனி சொல்லலைன்னு சொல்லு, எங்கள் அம்மா அப்பாவையும் கேவலப்படுத்தி பேசி அதில் வர்ற வருமானத்தை ஏதோ நீ வயிற்று பொழப்புக்காக நீ பண்ணுற, அதோட நிப்பாட்டணும்ல. அதையும் தாண்டி அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது நான் ஒரே கேள்வி கேட்பேன், நீ எங்கே போவ? நான் போகிறதா இருந்தால் கோர்ட்டுக்கு போவேன். ஒரே வார்த்தையில் இந்த அம்மா எனக்கு பொண்டாட்டியே கிடையாது, ஆதார் கார்டுலேயும் பொண்டாட்டி இல்லை, எவனோ ஆனந்துங்கிறவன் பேர் இருக்குது, இவ இவளுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இவ எதை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னு சொல்லி நானே கேட்பேன். அதிகாரிகள்கிட்ட நான் கேட்பேன், சார் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கல்ல, எந்த ஆதாரத்தோடு இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, மொதல் அதுக்கு மொதல் பதில் சொல்லுங்கள். ரெண்டாவது, இவங்கள நான் விவாகரத்து பண்ண போகிறேன், காலையிலேயே வக்கீல்கிட்ட பேசிட்டேன், இவங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இந்த கேஸை வந்து நீங்கள் எடுக்க வேண்டியதே இல்லை, இது காவல் நிலையத்தில் கொடுக்க வேண்டிய புகார் கிடையாது, நேராக கோர்ட்டில் கொடுக்க வேண்டியது, எதாக இருந்தாலும் நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்னா முடிஞ்சு போச்சு. இவ எதுக்கு சும்மா உட்காந்துக்கிட்டு இந்த ஸ்டேஷன் அந்த ஸ்டேஷன் அந்த ஸ்டேஷன், இன்னும் அவள் போகாத ஸ்டேஷன் வந்து ஃபயர் ஸ்டேஷனுக்கும் போ ரயில்வே ஸ்டேஷனுக்கும் தான் போகலை, வேறு எல்லா ஸ்டேஷனுக்கும் போயிட்டான், பிளே ஸ்டேஷனுக்கு போகலை. மற்றபடி இவ போகாத ஸ்டேஷனே இல்லை, ஏறாத படியே இல்லை. எப்படி நீ ஏறி என்ன பிரயோஜனம்? உன் பக்கம் நீதி இருந்தால் நீ போக முடியும், உன் பக்கம் நியாயம் இருந்தால் நீ போகலாம். எதை வச்சு போவ? கூடவே ஒருத்தனை சுகைல் சுகைல்ங்கிறவனை வச்சு கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு Suhail I love you, Suhail I love you, Puchukutti love யூங்கிற அவனே ஸ்பேனராக வச்சிருக்க. இதுக்கு முன்னால் நீ பண்ணாத தப்பு இல்லை இருக்கா? எல்லாத்துக்குமே ஆதாரபூர்வமாக என்கிட்ட இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. உங்களை கூப்பிட்டாங்கன்னா ஸ்டேஷனில் இதை காட்டுங்கன்னு சொல்லி அவ்வளோ ரெக்கார்டு. உன் பக்கம் மைனஸு, என் பக்கம் நீ என்ன சொல்லுவ? கொண்டு போய் காட்டுறா வீடியோவை காட்டியிருக்காளாம் இன்ஸ்டாகிராமில் நேற்று நாங்கள் போட்டோம் பார்த்தீங்களா, எக்கு சாத்து நட சாத்து ஜும் சிக்கு சக்கு ஜும், அந்த பாட்டை கொண்டு போய் என் புருஷன் இவ கூட வந்து இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறாரு, இதை கண்டிங்க அப்படின்னு சொல்லி போய் கூத்தியா கூட குத்தாட்டம் போடுறாரு அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளாம். நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து யூடியூப்ல இருந்து டிக்டாக்ல இருந்து இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லாத்துலேயுமே வீடியோ போடுற கலைஞர்கள், ரெண்டு பேருமே யூடியூப்ல உள்ளவங்க. நாங்களும் எங்களுக்கு வந்து இந்த வீடியோ போட்டால் தான் காசு. நான் உங்க கூட குத்தாட்டம் போடுறது இதையெல்லாம் வந்து இவங்க கொண்டு வந்து ஆதாரமாக கொடுத்தா ஏன் படுக்கிற சீன் இருந்தால் கொண்டு போய் காட்டு, இல்லை வேறு ஏதாவது இருக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா காட்டு, இல்லை என் மூலியமாக அவளுக்கு ஏதாவது குழந்தை பெற்றிருக்காளா ஆதாரம் இருக்கா காட்டு, இல்லை வேறு என்ன இருக்குது நீ காட்டுறதுக்கு? நான் வருமானம் என் சம்பாத்தியத்தை நான் யாருக்கு கொடுப்பேங்கிறது எனக்கு தெரியும். நான் உங்களுக்கு கொடுத்த வரைக்கும் போதும், நீங்கள் என்னைய பார்த்துக்கிட்ட வரைக்கும் போதும், இதோடு நான் நிப்பாட்டிட்டேன். என் சொந்த உ உழைப்பை என் வருமானத்தை யாருக்கு நான் பங்கிடணும், யாருக்கு நான் பகிர்ந்துக்கிறணும், யாரு கூட அதை நான் செலவு பண்ணணுங்கிறது என் உரிமை. அதை யாரும் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு நான் செய்யாமல் வரல. பல லட்சங்கள் மதிப்புள்ள வீடு, நீ சொல்கிற மாதிரி அது முப்பது லட்சமோ நாற்பது லட்சமோ ஐம்பது லட்சமோ எங்கிட்ட சொந்தத்துக்கு உங்களுக்கு வீடுன்னு வாங்கி கொடுத்துட்டேன்ல, உங்களை எதுவும் பட்னி போட்டிருந்துருக்கேன்னா நீங்கள் என்னை நீங்களாக தான் என்னை அடித்து துரத்துனீங்க, என்னை கொடுமைப்படுத்துனீங்க, வாயில் குச்சியை விட்டு குத்துனீங்க. எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு ஏன் ஒரு பெண்ணுக்கு நடந்தால் தான் அது அவமானம் அநீதியா இல்லை அராஜகமா? ஏன் ஒரு ஆம்பளையை வந்து ஒரு பொம்பளையை அடித்தா அதுவும் அநீதி அராஜகம்தான். இதே மாதிரி நீ என்னை என்னமோ கொடுமைப்படுத்தின, கொடுமை தாங்க முடியாமல் தான் உன்னைய விட்டுக்கிட்டு நான் வந்து கொந்தளிச்சு போய் வெடித்து வெளியே வந்தேன். இதை வந்து நீ போய் உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி நான் பணம் சம்பாதிக்கிறேன், என் துட்டு காசு பணம் மணியை பூரா அங்கே கொடுக்குறேங்கிறதுக்காக இன்னைக்கு நீ சனி மாதிரி போய் ஒரு இடமா போய் உட்காந்துக்கிட்டு ஸ்டேஷன் ஸ்டேஷனாக போய் என்னைய பற்றி காரி காரி துப்ப வச்சா, இல்லை என்னைய போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாம் நடந்துருமா? ஒரே வார்த்தை சொல்கிறேன், என் வாழ்க்கை எனக்கு பிடிச்ச வாழ்க்கை, அதை எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும். நீ வந்து எனக்காகவே இருந்திருந்தால் எவனையுமே வந்து இது வரைக்கும் நீ போய் பா பார்க்காமலோ இல்லை உனக்குன்னு சொல்லி ஒரு துணையை தேடாமலோ இல்லை எதுவுமே உனக்கு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்காமலோ இருந்திருந்தால் நான் உன்னை தேடி வருவேன். உனக்கு தேவையானதை பூரா சுயநலமாக நீயா எடுத்துக்கிற, காதலனை பிடிச்சிக்கிற, காசையும் வாங்கிக்கிற. என் பண்பு என்னுடைய சொந்தங்கள்ட்டையும் என் தங்கச்சி பிள்ளைகள்ட்டையும் எனக்கு உறவாக இருக்கிற என்னுடைய தங்கச்சிகள்ட்டையும் பணத்தை வாங்கிக்கிற, வாங்கிட்டு வாங்கிட்டு என்னையவே அவங்ககிட்ட போய் பட்டனையும் போடுற. கடைசியில் அவங்க உண்மை தெரிஞ்சு எங்கள் பக்கம் தான் வர்றாங்க. நியாயம் எங்கிட்ட இருக்கோ அங்கிட்டு தான் வருவாங்க. இதுக்கு சூர்யா எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வர்றாங்க. யாராக இருந்தாலும் நீ பண்ணுற வேலைத்தனத்தையெல்லாம் எல்லாம் பார்க்குறாங்க. உன் வாயை திறந்தா முழுக்க முழுக்க பொய்யா வருதுன்னு சொல்லிட்டாங்க. வாயை திறந்தாலே பொய். எதுக்கு தேவையில்லாமல் நாங்கள் எப்படியாவது உங்களை வந்து அண்ணி கூட சேர்த்து வச்சிடலாங்கிறதுக்காக தான் இவ்வளோ முயற்சி எடுத்தோம். ஆனால் அவங்க புத்தி மாற மாட்டேங்குது. போக போக கழுத லத்தியாத்தான் போகுது. சுகையிலு சுகையிலு சுகையிலுன்னுட்டு சுகையிலுக்காக வந்து எல்லாருமே பகைச்சிக்கிறாங்க. இது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லி நாங்களும் விலகிட்டோம்னே, நாங்களும் ஒதுங்கிட்டோம்னு சொல்லி எல்லாம் ஒதுங்கிட்டாங்க. இப்போ கடைசி கட்டமாக சு குமரேசனை பிடிச்சிருக்க ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு. இந்த நம்ம பட்டணப்படி பத்மா விஷயத்துக்கு வந்தான்ல, அதனால் அவனுக்கு தான் எல்லாம் தெரியும்னு அவனை கூட்டிகிட்டு சுற்றுற. அவன்கிட்டையும் நாங்கள் பேசிட்டோம், நடந்த விஷயங்களை பூரா சூர்யா பேசிட்டான். அதனால் அவனும் இனிமேல் உனக்கு வரமாட்டான். உனக்கு இந்த கமெண்ட் போடுறான் பாரு, அவனும் வரமாட்டான். நீயா போய் நீயா போய் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு. ஆனால் எது பண்ணாலும் உன் நாய உன் மேலே நியாயம் இருந்தால் தான் ஜெயிக்கும். உன்கிட்ட ஆதாரம் இருக்கணும். என்னதான் வந்து நீ என்னை புருஷன் புருஷன் சொன்னாலும் அதுக்கு ஒரு ஆதாரம் வேணும், அதுக்கு ஒரு சாட்சி வேணும், அதுக்கு ஒரு எல்லாமே வேணும். இல்லாத பட்சத்தில் எதுவுமே செல்லாது. சரியா? நீ ஒரு செல்லா காசுங்கிறத அடிக்கடி நிரூபிக்கிற. இப்பயும் சொல்கிறேன், நீ என்ன வேணாலும் நடவடிக்கை எடு. இன்னும் வார வாரம் எனக்கு மன உளைச்சலை கொடு. நான் அதில் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து கஷ்டப்பட்டு மன உளைச்சலாகி மண்டையை போடுறது தான் உறுதியை தவிர உன் கூட வந்து வாழ போகிறது கிடையாது. நீயும் என் கூட வாழ போகிறது கிடையாது. அதுக்கு உண்டா உண்டான சாத்தியக்கூறு ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. எனக்கு நல்லா தெரியும், பார்த்துக்கிறலாம். நீ இன்னும் முயற்சி எடுத்துக்கிட்டே இரு. நான் என் முயற்சியிலேருந்து பின்வாங்க மாட்டேன். எவ்வளவு தான் நீ அடித்தாலும் நான் தாங்குவேன். நீ எவ்வளோ வேணாலும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, அடிக்கிறவெல்லாம் அடிச்சுட்டு பிடிக்கிறவெல்லாம் பிடிச்சிட்டு முடியாமல் போய் அவன் அவன் போய் பொந்துக்குள்ளையும் சந்துக்குள்ளையும் ஜெயிலையும் போய் போக்சோவில் கிடக்குறாங்க. இப்போ தான் இந்த அம்மா புதுசாக உருவாகி வருது. யார்? எங்கள் வீட்டுக்காரம்மா, எங்கள் நான் வளர்த்த கடா மார்ல பாய காத்துக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அண்ணே என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜாக போட்டீங்க. என்னண்ணே ஆச்சு, எங்கண்ணே இருக்கீங்க, சுமி காலையிலே வேகமாக கிளம்பி ஆட்டோவில் போனாங்களே, எதுவும் ஆகி போச்சா உங்களுக்கு, உடம்ப பார்த்துக்கங்கண்ணே, நல்லா தானே இருக்கீங்க, சேஃப்டி தானே, சேஃப் தானேன்னு சொல்லி கேட்ட உள்ளங்களுக்காகத்தான் இந்த வீடியோவே போடுறேன். இல்லைன்னா எனக்கு வீடியோ போடுற மைண்டே கிடையாது. நாங்கள் இப்போ தான் அலைஞ்சிட்டு இப்போ வீட்டுக்குள்ளேயே நுழையிறோம்.
பலசரக்கு ஜாமான் வாங்கிட்டு பூரா அந்த வேலையை பார்த்துட்டு சோறு கூட ஆக்கலை. பாருங்க, இவனால் தினம் இந்த சுமிங்கிறவனால மன உளைச்சல், சோறு கூட நேரத்துக்கு சாப்பிட முடியல, சமையல் கூட நடக்கலை. காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்தவ இன்னும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. இது எதுக்கு தேவையா? உன் உடம்பையும் கெடுத்துக்கிட்டு உன்னைய பார்த்து நான் தான் இறக்கப்பட்டேன். அன்னைக்கு போ தேவையில்லாமல் அந்த ஜெயந்திபுரம் ஸ்டேஷனுக்கு போனப்போ ஒத்தையிலேயே போயிட்டு ஒத்தையிலேயே நடந்தே போயிட்டு நடந்தே வந்தேன். உன்னைய பார்த்து நான் பாவப்படுறேன். ஆனால் நீயே கல் நெஞ்சக்காரியாக உட்காந்துக்கிட்டு என்னைய போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுலையும் என்னைய தூக்கி உள்ளே வைக்கிறதுலையும் குறியா தெரியுற. மக்களே, என் தங்கச்சிகளே, பார்த்துக்கங்க உலகம் எப்படி செயல்படுதுன்னு. நம்ம நல்லதே நினைக்கிறேன், ஆனால் கட்டின பொண்டாட்டி எனக்கு எவ்வளோ தூரம் துரோகம் நினைக்கிறான்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். நான் சொல்ல வேண்டியதில்லை. அவள் கிறுக்கு பிடிச்சி போய் தெரியுதா, புகையில் கிறுக்கு. ஒரு நாளைக்கு தெரியும், எல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். அன்னைக்கு இருக்கு அவளுக்கு ஆப்பு. வைப்பேன், வைக்க வேண்டியவே வைப்பேன். ஆண்டவேன்னு ஒருத்தர் இருக்கான்ல, கர்மாங்கிறது ஒன்று இருக்குல்ல. எங்களுக்கு கெடுதல் நினச்சவங்க யாருமே நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. அதுலேயும் நான் நல்லது தான் நினைக்கிறேன். சுமிக்கு நல்லது நினச்சும் எனக்கு அவள் கெடுதல் நினச்சான்னா அந்த பாவத்தையும் பழியவும் கர்மாவையும் அவள் வா வாங்கிக்கிறட்டும், அவள் தாங்கிக்கிறட்டும். நான் என் குடும்பத்துக்கு துரோகம் நினச்சிருந்தேன்னா அதை நான் தாங்கிக்கிறேன். இப்போ வரைக்கும் மனசாட்சிப்படி சொல்கிறேன், என் குடும்பத்துக்கு நான் துரோகம் நினைக்கலை. எங்கே இருந்தாலும் அவங்கள நான் பார்த்துக்கிறணும், நல்லா இருக்கட்டும். இவளே ஆயிரம் சொன்னாலும் எதையுமே காதில் வாங்காமல் என் குடும்பம் என் பொண்டாட்டி நான் செய்வேன்னு சொல்லி நான் செஞ்சேன். ஆனால் நான் செஞ்சதுக்கு எனக்கு மொத்தமாக சேர்த்து ஆப்பு வச்சுட்டேன். வைக்கலை, ஆப்பு வைக்க பார்த்தேன், ஆனால் அது நடக்கலை. சட்டங்கிறது ஒன்று இருக்குது, அது வந்து தப்பு செஞ்சாதான் அதோடைய கடமையை செய்யும். உன்னைய மாதிரி சும்மா வந்து வாரத்துக்கு ஒருக்க ஏதோ சினிமா தேட்டருக்கு போகிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போய்கிட்டு இருந்தால் எதையும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. உண்மைத்தன்மை இருந்தால் மாத்திரம்தான் நடவடிக்கை, இல்லைன்னா கிடையாது. இதெல்லாம் கோர்ட்டு மூலியமாக தீர்க்க வேண்டிய பிரச்சனை. போலீஸ் ஸ்டேஷனில் போய் உன் நேரத்தை வீணாக்காத. கோர்ட்டுக்கு போ, என் புருஷன் இவர்தான் ஜீவானம்சம் கொடுன்னு சொல்லி கேளு. அவங்க என்ன ஆர்டர் பண்ணுறாங்களோ நான் தர்றேன். அங்கேயும் நான் கேட்பேன் கோர்ட்டில், உன்னுடைய ஆதாரத்தை கேட்பேன். நீங்கள் கேட்குறீங்களே சமா கணம் நீதிபதி ஐயா அவர்களே, இவங்க புருஷன்தான் நாங்கிறதுக்கு ஆதாரத்தோடு உன்னை காட்ட சொல்லுங்க. அடுத்த நிமிஷம் நீங்கள் சொல்கிற லட்சக்கணக்கில் ஜீவானம்சமா இல்லை ஆயிரக்கணக்கா நான் தர்றதுக்கு தயார்னு சொல்லிட்டு அங்கேயே சொல்லிட்டு வந்துடுவேன். நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துடுவேன். உன்னால் முடிஞ்சதை நீ பாரு, என்னால் முடிஞ்சதை நான் பார்க்குறேன். ஓகேவா? பாய்.